பாம்பு இல்லை பாய், அப்துல் பாய்.
अच्छा, अब्दुल भाई।
ஆ.
वीडियो तुम्हारा निकालना है?
नहीं नहीं.
मेरा निकालोगे?
नहीं நிக்காது. போ பாய், வரேன். டீ குடிக்க பின்னாடியே வரேன் போ. சிவான் பாய், வா பாய், டீ குடிக்கலாம். பாருங்க, எங்கள் வேலை செய்கிற நம்ம வடக்கன் நண்பர். வா பாய், டீ குடிக்கலாம் வா பாய். என்ன பாய் பண்ணுற? டிசைன் போடுறியா? சரி பாய், போட்டுட்டு வரியா? பாய். ஆ பாய், ஓகே பாய். சரி வாங்க, டீ குடிக்கிறது வரேன்னு சொல்லிட்டாப்புல, நம்ம போவோம். இரும்பு கேட் நல்லா தான் இருக்குது. யாரு எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க?
புழுக்கம் தாங்கலப்பா பார்த்து.
இங்கே காத்தோட்டமாக உட்காருங்க. எங்களுக்கு இதான் டீ டைம். பார்த்துங்க, 11:30 மணிக்கு எங்களுக்கு டீ டைம்.